பாஜக நிர்வாகிகளை வீட்டிலேயே சிறைப்பிடித்து வைத்து திமுக அரசு ஜனநாயக விரோதமாக நடந்து கொள்வதாக பாஜக மாநில தலைவர் ஆவேசமாக தெரிவித்துள்ளார். thiruparankundram அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலை தொடர்பான விவகாரத்தில் இந்துக்களுக்கு எதிராக செயல்படும் அமைப்புகளை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் மதுரையில் போராட்டம் நடத்த இருப்பதாக இந்து முன்னணி அறிவித்திருந்தது. இந்நிலையில் இன்று நடைபெற இருந்த போராட்டத்தை தடுக்க தற்போது மதுரை முழுவதும் 144 தடை உத்தரவை காவல்துறை பிறப்பித்துள்ளது. மேலும் போராட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத அளவு சில பாஜக நிர்வாகிகளையும் போலீசார் வீட்டில் சிறைப்பிடித்து வைத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாஜக நிர்வாகிகளை வீட்டு காவலில் வைத்து ஜனநாயக விரோதமாக திமுக அரசு நடந்து கொள்வதாக தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்திற்கும் ஒரு எல்லை உண்டு எனவும் திமுக அமைச்சருக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயமா என கேள்வி எழுப்பியுள்ளார். பொறுமையும் சகோதரத்துவமும் கொண்ட தமிழக மக்களை சீண்டிக் கொண்டே இருக்கும் தேவையற்ற நடவடிக்கைகளுக்கு துணை செல்வதை திமுக அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என எச்சரித்த அண்ணாமலை, கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரையும் விடுவிப்பதோடு ஜனநாயக ரீதியாக போராட அனுமதி வழங்க வேண்டும் என கூறி தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.